கேரளா மாநிலம் வயநாடு பகுதியில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி நள்ளிரவில் ஏற்பட்ட கோர நிலச்சரிவில் சிக்கி பலரும் உயிரிழந்த நிலையில் பலரையும் காணாமல் இனியும் தேடி வருகின்றனர். இந்நிலையில் வயநாட்டில் நடைபெற்ற கோர நிலச்சரிவு குறித்து கேரளாவை சேர்ந்த டாவின்சி சுரேஷ் என்ற இளைஞர் தத்ரூபமாக மினியேச்சர் முறையில் பொதுமக்கள் கண்டு புரிந்து கொள்ளும் அளவில் வயநாடு பாதிக்கப்பட்ட பகுதிகள் குறித்து உருவம் ஒன்றை உருவாக்கியுள்ளார். இதில் நாம் அன்றாடம் பயன்படுத்தும் சதுர வடிவிலான பைப்புகள் மற்றும் பிளைவுட்கள், சிறிய கற்கள் போன்ற பொருட்களை பயன்படுத்தி நிலச்சரிவு நடந்த பகுதி எப்படி இருக்குமோ அதேபோல் தத்துரூபமாக உருவாக்கியுள்ளார். மேலும் அதில் டாவின்சி சுரேஷ் கூறியுள்ளது, கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி நள்ளிரவு வெள்ளரிப்பாறையில்தான் முதலில் வெள்ளம் அதிவேகத்தில் புறப்பட்டது என்றும், அந்த வெள்ளம் புன்சிரிமட்டம், முண்டக்கை பிரதேசம், வெள்ளாறுமலை, பள்ளிசூரன்மலை ஆகிய ஏழு கிலோமீட்டர் தூரத்தை சேதம் செய்தது என்றும் அதில் கூறியுள்ளார். இந்த மினியேச்சர் உருவத்தை உருவாக்க ஐந்து நாட்கள் தேவைப்பட்டது என்றும் இதில் கூறியுள்ளார். கேரளா வயநாடு நிலச்சரிவு குறித்து சாதாரண பொதுமக்களும் இது விளக்கும் வகையில் இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் ஒரு பகுதியிலிருந்து மறுபகுதியை பார்ப்பதை விட மேலிருந்து வயநாடு கோர விபத்து நடந்த பகுதிகளை காண்பிக்கும் வகையில் இந்த இனிய உருவத்தை உருவாக்கி சாதனை படைத்துள்ளார் டாவின்சி சுரேஷ்.